தென்காசி அருகே கொட்டும் மழையில் சேற்றில் விழுந்து வினோத முறையில் வழிபாடு செய்த பக்தர்கள்.
தீயாக தோன்றி ஒளியாகும் வேலா, வான்மேகமாய் மழை ஊற்றுவாயே.
தென்காசி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற மலைக்கோவிலான பண்பொழி திருமலை குமாரசுவாமி கோவிலில் கந்த சஷ்டி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த கந்த சஷ்டி விழாவில் தேரோட்டம் நடைபெறும் நாளன்று பக்தர்கள் கும்பிடு சரணம் வழிபாடு நடத்துவது விசேஷ நிகழ்வாகும். திருமலை குமரனை வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இப்படி நேர்ந்து கொண்டவர்கள் தேருக்கு பின்னால் தொடர்ந்து தரையில் விழுந்து வணங்கியவாறே தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்துவது வழக்கம். அந்த வகையில் தேரோட்டத்தை முன்னிட்டு விரதமிருந்த நூற்றுக்கணக்கான ஆண் மற்றும் பெண் பக்தர்கள் கும்பிடு சரணம் வழிபாடு நடத்தினர். மழை பெய்து இடம் முழுவதும் சேரும் சகதியுமாக காணப்பட்ட போதிலும் பக்தர்கள் அதனை பொருட்படுத்தாமல் பக்தி பரவசத்துடன் தரையில் விழுந்து கும்பிடு சரணம் வழிபாடு நடத்தி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். மனமுருகி வேண்டுவோரின் வேண்டுதல் என்றும் வீணாவதில்லை. தென்காசி லைஃபுக்காக சின்னதுரை.